நீ என்ன இந்த ஊர் எல்லச்சாமியா? விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க. இந்த விஷயத்துல பெருசா உனக்கு என்னடா தெரியும்? என்னடா தெரியும்? கெமிக்கல் ஃபேக்டரி வரப்போகுது, அது மூலமா ஊர் ஜனங்களுக்கு நோய் நொடி வரும், அவ்வளவுதானே தெரியும். எனக்கு அதுக்கு மேலேயும் தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் நான் உங்களுக்கு இடம் வாங்கி கொடுக்க சம்மதிச்சிருக்கேன்.
ஐயா, நீங்களே அப்படிலாம் பேசுறீங்க?
நான் தான் பேசுறேன். உன் வேலை என்ன? நான் என்ன சொல்றேனோ அதை செய்யறது மட்டும்தான். அதை விட்டுட்டு அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கன்னு எனக்கு ஆர்டர் போடுறது உன் வேலை கிடையாது, புரிஞ்சுதா?
ஐயா, நான் ஆர்டர்லாம் போடலைங்க ஐயா. நம்ம ஊருக்குள்ள வர்ற கெடுதலை தடுக்கணும் தான் ஐயா சொல்றேன்.
ஏப்பா முத்துப்பாண்டி, ஐயா தான் பாத்துக்கிறான்னு சொல்றாருல, எதுக்கு சரிக்கு சமமா நின்று பேசிக்கிட்டு இருக்க? போப்பா வீட்டுக்கு.
அண்ணா, நான் ஏன் நல்லதுக்கும் உன் நல்லதுக்கு மட்டும் பேசலண்ணா, இந்த ஊர் நல்லதுக்காக தான் பேசுறேன். ஏன் ஐயாவோட நல்லதுக்காக தான் சேர்த்து பேசுறேன்.
ஏய், பேச்ச நிறுத்துறா. எனக்கு நீ நல்லது பண்ண போறியா? உனக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை?
ஐயா, அந்த ஃபேக்டரி இங்க வரக்கூடாதுங்க ஐயா. நம்ம ஊருக்கு அது நல்லது இல்லைங்க ஐயா.
முத்துப்பாண்டி வேணாம். டேய், அது எத்தனை லட்சம் கான்ட்ராக்ட்னு உனக்கு தெரியுமா? கோமாளித்தனமா யோசிச்சு தானா தேடி வர பணத்தை தூக்கி எறிய சொல்றியா? இதுல எனக்கு பணம் மட்டும் இல்ல, சென்ட்ரல் மினிஸ்டரோட பழக்கமும் கிடைக்கும். இதெல்லாம் உனக்கு எங்கடா புரிய போகுது?
ஐயா, பணத்துக்காக நம்ம ஊர் ஜனங்க என்ன ஆனாலும் உங்களுக்கு பரவாயில்லைங்களா ஐயா?
டேய், ஏன்டா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? அந்த கெமிக்கல் ஃபேக்டரி இங்க வரதுனால மட்டும்தான் இந்த ஊர் ஜனங்களுக்கு சீக்கு வரும்ன்றியா? இதுக்கு முன்னாடி இங்க எவனுக்கும் எந்த சீக்கும் வந்தது இல்லையா? ஒவ்வொரு சீசனுக்கும் காலரா, டெங்கு, பன்றி காய்ச்சல், கொரோனான்னு வகை வகையா சீக்கு வந்து போயிட்டு தானே இருக்கு. அதுக்கெல்லாம் அப்பப்ப இலவசமா மெடிக்கல் கேம்பை நடத்தி இந்த ஜனங்களை நான் காப்பாத்தி தானே இருக்கேன்.
ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் நமக்கு தெரியாம வந்து போற நோய்ங்கய்யா. இது தெரிஞ்சே வரப்போற கெடுதலுங்கய்யா. இது எப்படிங்க பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்க? வேணாங்க ஐயா. ஐயா, இந்த ஃபேக்டரி வந்தா நம்ம மனுஷ மக்க ஆடு மாடு மரம் தண்ணி எல்லாமே கெட்டு போயிடுங்க ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேங்க ஐயா, தடுத்துருங்க ஐயா.
தடுக்கலாம் என்னடா பண்ணுவ? உன்னதான்டா கேக்குறேன், தடுக்கலாம் என்ன பண்ணுவ சொல்றா? தடுக்கலன்னா என்ன பண்ணுவ?
நான் தடுப்பேன்.